أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு சில உபதேசத்தை செய்யுங்கள், அந்த உபதேசத்தை கொண்டு நான் சொர்க்கத்தை அடைந்துவிட வேண்டும், அதே நேரத்தில் அதில் நான் நிலையாக நிற்க வேண்டும். ஒரு அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த அமலை நான் செய்வதன் மூலமாக நான் சொர்க்கம் எட்டினனோ அந்த அமல் நிலையாகவும் நான் செய்யணும். அந்த மாதிரி ஈஸியா சொல்லுங்க, டெய்லி நான் செய்யற மாதிரி லேசான ஒரு அமலா எனக்கு சொல்லுங்க, நான் நிலையா செய்யற மாதிரி ஒரு அமலை சொல்லுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி அவர்கள் அதையே அவர்களுக்கு உபதேசமா சொல்றாங்க. நீங்கள் அல்லாஹ்வின் மீது எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அதன் அடிப்படையில் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், பின்பு அதில் நீங்கள் நிலையாக இருங்கள் என்று இரண்டே இரண்டு சொற்களின் மூலமாக ஒட்டுமொத்த விஷயத்தையும் அவருக்கு சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். சூரா ஹூதினுடைய நூத்தி பன்னிரெண்டாவது வசனம், நபியே உங்களுக்கு எவ்வாறு ஏவப்பட்டிருக்கின்றதோ அதில் நீங்கள் நிலையாக நில்லுங்கள் என்று ஓதி காட்டிய இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் இந்த வசனத்தை ஓதி காட்டி, இந்த வசனம் என்னை முதுமையடைய செய்துவிட்டது, இந்த வசனம் என்னை முதிர்ச்சி அடைய செய்துவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்திகாமத் என்பது உள்ளத்தால் ஈமானில் உறுதியாக இருப்பது. உள்ளத்தில் உங்களுடைய ஈமான்ல எந்த இடத்திலும் எப்போதும் ஹலல் வந்துவிடக்கூடாது, குறுக்கீடுகள் இடையூறுகள் இருந்துவிடக்கூடாது. அதே போன்று இஸ்திகாமத் என்பது தங்களுடைய சொல்லில் உறுதியான தன்மை இருக்கணும், உண்மையான பேச்சை கொண்டு உறுதித்தன்மையோடு தங்களுடைய சொல்லில் இருப்பது. பின்பு மூன்றாவது, தங்களுடைய செயல்பாடுகளில் இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தில் தங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு உறுதியாக இருப்பது. இஸ்லாம் எதை சொன்னதோ அதை செய்யணும், இஸ்லாம் எதை தடுத்ததோ அதை விட்டுறணும் என்று இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஒட்டுமொத்த இஸ்திகாமத்திற்கும் விளக்கம் தருகின்றார்கள். ஏகத்துவ அடிப்படையில் ஓரிரை கொள்கையின்படி தங்களுடைய வாழ்நாளை ஒட்டுமொத்தமாக அமைத்துக் கொள்வதற்கு பெயர் இஸ்திகாமத் என்று அவர்கள் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக நம்முடைய வாழ்வில் இஸ்திகாமத் என்பது ஈமானில் தளர்வில்லாமல் இருப்பதற்கு பெயர் இஸ்திகாமத்.
எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் ஈமானில் சோர்வடையாமல் இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு சோதனைகளும் நோய்களும் பொருளாதார நெருக்கடிகளும் உலகத்தில் சார்ந்த சிக்கல்கள் வரக்கூடிய நேரத்திலெல்லாம் அல்லாஹ் எப்படி நம்மை பணித்திருக்கின்றானோ அதில் நிலையாக நிற்பதற்கு பெயர் இஸ்திகாமத். அதே போன்று ஹராமான விஷயங்களை தவிர்ந்து அல்லாஹ்வை சார்ந்து இருப்பது எல்லா நேரங்களிலும், இதற்கு பெயர் இஸ்திகாமத். அதே போன்று இஸ்திகாமத் என்பதை முழுமையாக நமக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால் அமல்களுடைய விஷயத்தில் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வது அல்லாஹுக்கு மிக விருப்பமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் போதெல்லாம் இந்த துஆவை கேட்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே, உள்ளங்களை புரட்டுபவனே, யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தின் மீது நீ நிலையாக இருக்கச் செய்வாயாக. சப்பித் கல்பி அலா தீனிக், உனது தீனின் மீது என்னுடைய உள்ளத்தை நீ நிலையாக இருக்கச் செய்வாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இந்த துஆ திர்மிதியில் இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாற்பதாவது இலக்கத்தில் இருப்பதை நீங்கள் காணலாம். இதே போன்று இன்னொரு துஆவை பாருங்கள். அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக். உள்ளங்களை திருப்புபவனே, உள்ளங்களை திருப்புபவனே, எங்களுடைய உள்ளங்களை உன்னை வழிபடுவதின் மீது, உனக்கு கீழ்ப்படுவதின் மீது நீ திருப்பி வைப்பாயாக. அதிலிருந்து நாங்கள் பிசைஞ்சு போயிடக்கூடாது. உனக்கு கீழ்ப்படுவதிலிருந்து, உனக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வாழ்வதிலிருந்து எங்களுடைய உள்ளம் எங்கும் திசை திரும்பிவிடக்கூடாது என்ற இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட இன்னொரு துஆ, யா அல்லாஹ், நிச்சயமாக அனைத்து காரியங்களிலும் உறுதியையும் நிலையாக நின்றலையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். மேலும் காரியங்களில் நேரானதை, சீரானதை, எதை நீ நேர்வழிப்படுத்தியிருக்கிறாயோ அதை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்ற இந்த துஆவையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இதே போன்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத். யா அல்லாஹ், திரும்பி விடாத ஈமானை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். நான் முர்த்ததாகி விடக்கூடாது. என்னுடைய ஈமான் என்னாலும் நிலையாக நேராக இஸ்திகாமத்தோடு இருக்க வேண்டும். திரும்பி விடாத ஈமானை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். வ நஈமன் லா யன்ஃபத்.
வ நஈமன் லா யன்ஃபத், முடிந்து விடாத நிஅமத்துகளை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். நீ செய்யக்கூடிய நிஅமத் என்னுடைய இம்மை மறுமை பர்ஸக் எல்லா காலங்களிலும் நீ எனக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு காலமும் முடிந்துவிட முடிந்துவிடக்கூடாது. முடிந்து விடாத நிஅமத்தை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். நிலையான உயர்வான சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இருப்பதை உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவை கேட்பார்கள் என்பதை திர்மிதியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது இலக்கத்திலும் ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பதாவது இலக்கத்திலும் அதே போன்று முஸ்னத் அஹ்மதில் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். இப்போது இந்த துஆவை ஒன்று சேர்த்தபடி அறிஞர்கள் நமக்கு சில துஆவை கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று மிக ஆழமான துஆ, அல்லாஹும்ம சப்பித் அலல் ஈமான் வல் இஸ்லாம். அல்லாஹும்ம சப்பித் அலல் ஈமானி வல் இஸ்லாம். யா அல்லாஹ், ஈமானின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் எங்களை நீ உறுதிப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம சப்பித்னா அலல் ஈமானி வல் இஸ்லாம். யா அல்லாஹ், ஈமானின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் எங்களை நீ உறுதியாக இருக்கச் செய்வாயாக. எதுவரை? ஹத்தா நல்காக வ அன்த ராலின் அன்னா, ஹத்தா நல்காக வ அன்த ராலின் அன்னா. நாளை மறுமை நாளையில் நாங்கள் உன்னை சந்திக்கும் நாள் வருமே, அந்த நாள் வரும்போது நீ எங்களை பொருந்திக் கொள்வாயே. மறுமை நாளையில் நீ எங்களை சந்திக்கும் போது எங்களை பொருந்திக் கொள்வாயே. அது வரைக்கும் எங்களுடைய ஈமானிலும் எங்களுடைய இஸ்லாத்திலும் நாங்கள் நிலையாக உறுதியாக இருப்பதை உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம் என்ற இந்த துஆவை அறிஞர்கள் ஒட்டுமொத்த விஷயங்களையும் சேர்த்து ஒன்று சேர்த்து இருக்கும்படியான இந்த துஆவை கற்றுத்தந்திருக்கிறார்கள். இது எல்லாமே ஹதீஸ் வழியாக வரக்கூடிய துஆ. அல்லாஹு தாலா சூரா ஆலு இம்ரானில் மிக அழகான துஆ முஃமின்களுக்கு கற்றுத்தருகின்றான். இந்த எல்லா கருத்தையும் மேலோங்கிய துஆ, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா லா துஸிக் குலூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய உள்ளங்களை எங்களுடைய உள்ளத்தை வழிச்சருகச் செய்து விடாதே. எப்போ? பஅத இது ஹதைத்தனா, நாங்கள் நேர்வழி பெற்றதற்கு பின்னால் மீண்டும் எங்களுடைய உள்ளம் ஊசலாடக்கூடாது. எங்களுடைய உள்ளம் உன்னுடைய ஈமானில் இஸ்லாத்தில் உறுதியாக இருப்பதை விட்டும் நிலை தடுமாறக்கூடாது. அதே போன்று உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு மிக அருமையான ரஹ்மத்தை நீ கொடுப்பாயாக. மேலும் இன்னக அன்தல் வஹாப், நிச்சயமாக நீ கொடைவள்ளல், நீ வாரி வாரி வழங்குபவன் நீ என்ற இந்த துஆவை சூரா ஆலு இம்ரானிலே அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த இடத்தில் நாம் ஆழமாக இன்னும் சில விஷயத்தை கவனிக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஆத்தினா என்ற வார்த்தையையும் குர்ஆனில் பேசியிருக்கின்றான்.
ஹபுலனா என்ற வார்த்தையையும் குர்ஆனில் பேசியிருக்கின்றான். ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து ஒரு ரஹ்மத்தை எங்களுக்கு நீ வழங்குவாயாக என்ற இதற்கு அரபியில் ஹபுலனா என்ற வேர்டை அல்லாஹு தஆலா யூஸ் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா என்ற இந்த துஆவில் ஆத்தினா எங்களுக்கு நீ கொடுப்பாயாக என்ற இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா பயன்படுத்தியிருக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களிடத்திலும் இருந்த உறுதித்தன்மையை அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசுகின்றான். அதில் மிக முக்கியமான நபராக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னிலைப்படுத்துகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை சோதனைகளை அல்லாஹு தாலா கொடுத்தானோ அத்தனை சோதனைகளையும் அவர்கள் சாதனைகளாக மாற்றி வெற்றியடைந்து காட்டியிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வென்று காட்டியதால், அவர்கள் அதில் உறுதியாக தன்னுடைய ஈமானை கொண்டு நிலைத்து நின்றதினால் இன்று ஒட்டுமொத்த மக்களுக்கும் அல்லாஹு தாலா அதை அமல்களாக மாற்றியிருப்பதை நாம் கண்கூடாக ஒவ்வொரு வருடங்களும் பார்க்கிறோம். இதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா பிரத்யேகமாக குர்ஆனில் பேசுகின்றான். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தஅவா பணி செய்ததற்கு பின்னாலும், இந்த தௌஹீதை தப்லீக் செய்ததற்கு பின்னாலும், அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செய்த கேலி கிண்டல்கள், மன உளைச்சலுக்கு மிகுந்த ஆளானார்கள். அல்லாஹ்விடத்தில் கடைசியாக, யா அல்லாஹ், நான் தோற்று போனவனாக இருக்கிறேன், நீ எனக்கு உதவி செய், எந்த பணிக்காக நீ என்னை அனுப்பினாயோ இதை நான் சரியா செய்யலன்னு நினைக்கிறேன். இந்த மக்கள் ஈமான் கொள்ளலையே, அவர்கள் சரியாகத்தான் செய்தார்கள், மிக தெளிவாகத்தான் செய்தார்கள். ஆனால் தன்னுடைய பணிவு தன்னுடைய பணிவை அல்லாஹ்விடத்தில் உச்சகட்டமாக வெளிப்படுத்துகிறார்கள். ஒருவேளை எந்த பணிக்காக நீ என்னை அனுப்பினாயோ அந்த பணியை நான் சரிவர செய்யவில்லை போலும், இந்த மக்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்களே, நான் தோற்று போனவனாக இருக்கிறேன், எனக்கு நீ உதவி செய்வாயாக என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் திறந்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது சூரத்துல் கமரிலே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். எந்த இஸ்ரவேலர்களுக்காக ஃபிரௌனை பகைத்து ஃபிரௌனுக்கு ஒண்டிக்கு ஒண்டி நின்று ஃபிரௌனிடத்தில் தஅவத்தை இந்த தீனை எடுத்து சொல்லி ஃபிரௌனை பகைத்து நிற்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நின்றாக வேண்டிய இந்த மக்கள், ஒரு பக்கம் இந்த தீனுக்கு எதிரியாக ஃபிரௌன் இருக்கிறான், இந்த பக்கம் அவனை சமாளிக்கிறார்கள், இந்த பக்கம் வாருங்கள் நாம் அனைவர்களும் சேர்ந்து ஃபிரௌனை எதிர்க்கலாம், பலஸ்தீனை கைப்பற்றலாம், பைத்துல் முகத்தஸை அல்லாஹுக்கு ஒருவனான தௌஹீதை இங்கு நிலைநாட்டலாம் என்று ஃபிர்அவுனிடமிருந்து விடுதலை பெற்று அழைத்து வந்த அந்த மக்களிடத்தில் பேசினால் அந்த மக்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. யோசிச்சு பாருங்க, கூட இருக்கிறவங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. அந்த பக்கம் மிகப்பெரிய எதிரி எகிப்து நாட்டினுடைய மன்னனாக அவன் இருந்து கொண்டிருக்கிறான். இரு பக்கமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று கொண்டு அவர்களுடைய காலத்தை சமாளித்த பாடு மிகப்பெரிய பெரும்பாடு. ஆனால் அவர்களுடைய உறுதித்தன்மையில், அவர்களுடைய ஈமானில், அவர்களுடைய இஸ்லாத்தில் எந்த இடத்திலும் தளர்வை பார்க்க முடியாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தை நீங்கள் இரண்டாக பிரித்தால், இரண்டாக நீங்கள் அதை பிரித்து பார்த்தால் பதிமூன்று ஆண்டு காலம் ஒரு வகையான நெருக்கடி, அடுத்த பத்து ஆண்டு காலம் இன்னொரு வகையான நெருக்கடி. இந்த இரண்டாவது நெருக்கடி திருப்பி அடித்தார்கள் என்று நாம் வைத்துக் கொண்டாலும் அதில் சேதங்களும் உயிர் இழப்புகளும் எவ்வளவு, எத்தனை சஹாபாக்களை இழந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எத்தனை ஹாஃபில்களை இழந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எத்தனை மார்க்கம் கற்றறிந்த மார்க்கத்தினுடைய ஆலிம்களை இழந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகச் சிறந்த வீரரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹது போரில் இழந்தார்கள். இந்த இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மௌத்து வரைக்கும் நினைத்திருந்தார்கள். அவரை கொன்றவரை மன்னித்து விட்டேன், ஆனா என் முன்னாடி நிக்காதீங்க, என்னால் உங்களை பார்க்க முடியல என்று சொன்னார்கள் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து. அவர் இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்பும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் ஆறாத வடுவாக இருந்தது இது போன்ற இழப்புகள் எல்லாம். இப்போ முன்னாடி பதிமூணு வருஷம் எப்படிப்பட்ட தாங்குதலாக இருந்திருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கடைசி நேரத்திலும் சொன்னார்கள், என்னுடைய வாழ்நாளிலேயே மிக நெருக்கடியான நாள் எதுவென்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டதற்கு, உன்னுடைய ஊர் மக்கள் செய்ததுதான் தாயிஃப் நகரத்தை நினைவு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்களில் அந்த நேரத்தில் அந்த மக்கள் கொடுத்த நெருக்கடி மிகப்பெரிய நெருக்கடி. ஆனால் எந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈமானில், இந்த தீனில் தோய்வு பணியையோ தோய்வையோ அல்லது ஒரு மாதிரியான தளர்வு நிலையையோ மன உறுதி இன்மையையோ நிலை குலைந்த நிலையோ எங்கும் பார்க்க முடியாது. எந்த இடத்திலும் நீங்கள் காட்ட முடியாது. எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் உறுதித்தன்மையோடு இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் மக்காவில் மிகப்பெரிய துன்பத்தையும் கஷ்டங்களையும் அனுபவித்ததற்கு பின்னால் மதீனா வந்து சேர்ந்தார்கள். சஹாபாக்களுடைய உள்ளத்தில் மதீனா சென்றதற்கு பின்னால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கும் என்று எண்ணியிருந்த நேரத்தில் மதீனாவினுடைய வாழ்க்கையும் சிரமமாகத்தான் இருந்தது. பிளஸ் பாயிண்ட் என்னவென்றால் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த முடிந்தது. அதற்காக அவர்கள் பலதரப்பட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, இப்படிப்பட்ட சிரமங்களை கஷ்டங்களை நாங்கள் ஏற்றி இருக்கிறோமே, நாங்கள் ஈமான் தானே கொண்டிருக்கிறோம், நாங்கள் இஸ்லாத்தின் மீது தானே இருக்கிறோம், இஸ்லாத்தின் மீது உறுதியாகத்தானே இருக்கிறோம், பின்பு ஏன் இவ்வளவு சிரமங்கள் இவ்வளவு கஷ்டங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா வசனங்களை இறக்குகின்றான். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுடைய முன்னோர்களுக்கு வந்ததை போன்ற சோதனை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? பதினான்கு ஆண்டுகள் இந்த இஸ்லாத்திற்காக உழைத்திருக்கிறார்கள், தியாகங்களை செய்திருக்கிறார்கள், பல உயிர்களை நீத்திருக்கிறார்கள், வியாபாரத்தை விட்டு வந்திருக்கிறார்கள், தங்களுடைய குடும்ப உறவுகளை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சஹாபாக்களை பார்த்து சோதனையை இன்னும் நீங்க அனுபவிக்கவே இல்லை, உங்களுடைய முன்னோர்களுக்கு ஏற்பட்ட சோதனையை போன்று உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று சொல்லிட்டு முன்னோர்களுடைய சோதனை அல்லாஹு தாலா பேசுகின்றான். மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வல்லர்ரா, வறுமையும் மிகப்பெரிய நோய் நொடிகளும் அவர்களை வாட்டி வதைத்தது, அவர்களை பிடித்து கொண்டது, அவர்களை நசுக்கியது. வஸுல்சிலு, நிலை தடுமாறி போனார்கள், நிலை தடுமாறி போனார்கள், என்ன செய்வதென்றே புரியாமல் திக்குமுக்காடி தத்தளித்து போனார்கள். வஸுல்சிலு, அவர்கள் எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா யகூலர் ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு, அவர்களோடு இருந்த ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நபி அவர்களை குறிக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். ஹத்தா யகூலர் ரசூல், நம்பிக்கையாளர்களோடு இருந்த தூதருக்கும் தூதரும் நம்பிக்கையாளர்களும் சேர்ந்து மதா நஸ்ருல்லாஹ் மதா நஸ்ருல்லாஹ், உதவி எப்போது வரும் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்த ஆரம்பித்தார்கள். நாங்கள் ஈமானில் இருக்கிறோம், இஸ்லாத்தில் இருக்கிறோம், உன்னுடைய தீனுக்காக தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறோம். மதா நஸ்ருல்லாஹ், எங்களை பிடித்திருக்கக்கூடிய இந்த கஷ்டம் இப்படி உலுக்கி எடுக்கின்றதே எங்களை, மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹுடைய உதவி எப்போது என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தலானார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தை, அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி சமீபமாக இருக்கிறது, பொறுமையாக இருங்கள். இவ்வளவுதான். இது சாதாரணமாக உங்களுக்கு கிடைத்து விடாது என்பதை அல்லாஹு தாலா சஹாபாக்களுடைய உள்ளங்களில் ஏற்கனவே வந்த ரசூல்மார்களும் அவர்களுடைய அவர்களோடு இருந்த நம்பிக்கையாளர்களுக்கும் ஏற்பட்ட சோதனைகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி சஹாபாக்களுடைய உள்ளங்களை இன்னும் திடமாக்குகின்றான். பத்ரு போருக்கு முன்னால் அல்லது பத்ரு நடந்து முடிந்தவுடன் இறங்கிய இந்த வசனம். இது சூரத்துல் பக்ராவினுடைய இருநூத்தி பதினாலாவது வசனம். அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னத, நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று? சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலமஸ் ஸாபிரீன். உங்களில் யார் அறப்போர் புரிபவர்கள் என்று, உங்களில் யார் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிபவர்கள் என்று அல்லாஹு தாலா அறிவதற்கு முன்னதாகவே அல்லாஹ் அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அறிவதற்கு முன்னதாகவே என்றால் என்ன பொருள்? அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவதற்கு முன்னதாகவே உங்களில் யார் அறப்போர் புரிபவர்கள் என்பதை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவதற்கு முன்னதாகவே வயஅலமஸ் ஸாபிரீன், இன்னல்களும் துன்பங்களும் வரும்போது உங்களில் யார் பொறுமைசாலிகள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு முன்னதாகவே நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? இந்த ஆயத்து இன்னும் பின்னாடி வருது. இது எப்போ? உஹது போர் நடந்து முடிந்ததற்கு பின்னால் மிகப்பெரிய இன்னல்களை கஷ்டங்களை சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சந்தித்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மிகவும் நெருக்கடிக்குள்ளான நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹது போருடைய தினமும் ஒரு தினம், மிக நெருக்கமான நெருக்கடி கொடுத்த தினம் அந்த தினம். இது சஹாபாக்களில் எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். அதில் பல ஹாஃபில்கள் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தார்கள் உஹதுக்கு பின்னால். இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு இந்த வசனத்தை இறக்குகின்றான். நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா உங்களில் யார் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிபவர்கள் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்துவதற்கு முன்னால், உங்களில் யார் இன்னல்களும் தொல்லைகளும் துன்பங்களும் வரும்போது பொறுமைசாலிகள் யார் என்பதை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவதற்கு முன்னால் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அடுத்த ஆயத்தை பாருங்க. வலக்கது குன்தும் தமன்னவுனல் மௌத மின் கப்லி அன் தல்கவு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் மரணத்தை விரும்பினீர்கள் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் என்ன பையத்து செய்தீர்கள்? இந்த தீனுக்காக, அல்லாஹுக்காக, உங்களுக்காக, அதாவது தூதருக்காக எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய குடும்பம், எங்களுடைய ஒட்டுமொத்த உயிர், ஒட்டுமொத்தத்தையும் நாங்கள் அர்ப்பணிப்போம் என்று சொல்லித்தானே நீங்கள் பையத்து செய்தீர்கள். இதோ இப்போது உங்களுக்கு முன்னால் மரணம் இருக்கின்றது.
உங்களுக்கு முன்னால், கண்களுக்கு முன்னால் மரணம் இருக்கின்றது. ஃபகத் ரஅய்துமூஹு வ அன்தும் தன்துரூன், அந்த மரணத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி இன்னும் ஆக்ரோஷப்படுத்துகின்றான் சஹாபாக்களை. உயிர் போகும் வரைக்கும் உறுதியை கொண்டுதான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். நீங்கள் முஸ்லிம் என்ற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் உங்களுக்கு விலை மதிப்பில்லா சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான். அந்த தீனின் மீது, இஸ்லாத்தின் மீது உங்களுடைய ஈமான் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றது, நீங்கள் எப்பேற்பட்ட முஃமினாக இருக்கிறீர்கள், எப்பேற்பட்ட துன்பங்களையும் நீங்கள் சகித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை வைத்துத்தான் இந்த சொர்க்கம் உங்களுக்கு நிச்சயிக்கப்படுகின்றது என்பதை அல்லாஹு தாலா இந்த இரு வசனங்களின் மூலமாக ஆழமான கருத்தை கொண்டு நமக்கு பேசுகின்றான். இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுக்கு ஆறுதலை கூறக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆறுதல் சொல்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.